அடுத்து நாங்கள் இப்போது அய்யர்மலை மேலே ஏறி கீழே இறங்கிட்டோம். அடுத்து சிவாயம் போகிறோம். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி மன்னர் கட்டின கோயில் இது. இப்போது அந்த கோயிலை போய் பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்ப்போம். சிவாயம் ஸ்ரீ சிவபுரீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அடுத்ததான் அய்யர்மலைக்கு முடிச்சுட்டு இப்போ பக்கத்துலேயே 2 கிலோமீட்டரில் இது 1000 வருடங்கள் பழமையான கோயில்னு சொல்லி சொல்கிறாங்க.
பார்த்துட்டு வந்துருவோம். கதவு சாத்தியிருக்கு, சின்ன கதவு வழியாக தான் போனோம். தரிசனம் செமையாக இருக்குது, பார்த்துக்குங்க.
பாருங்க, ஒரு 4 ஆள் ஹைட்டு கதவு, அதில் ஒரு சின்ன கதவு இருக்குது, சின்னதாக வச்சுருக்காங்க.
இவர் நம்ம ரவியை பாருங்க, 4 டைம் வந்துட்டார், உள்ளே போக முடியலையா. இன்னைக்கு பாருங்க அதிர்ஷ்டம் நம்ம கூட்டிகிட்டு வந்தார். அவர் தான் அதுக்கு வழிகாட்டினார், அவருக்கு வழி தருது.
சின்ன டோர், நல்லா சின்ன டோருக்கெல்லாம் பூந்து போகலாம்.
படி இல்லையா?
வாங்க போவோம்.
படி ஏறி மேலே போகணும்.
நல்லா பழமையான கோயில். நல்லா ஃபுல்லாக இடிஞ்சிருக்கு. நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. நல்லா இப்போது இடிஞ்சிருச்சு போல்.
இது வந்து சும்மா, அதாவது மன்னர் காலத்தில் இங்கே இருந்திருக்காங்க. மலைக்கு முன்னாடி இந்த கோவில் ஆமாம், அய்யர்மலைக்கு முன்னாடி இங்கே இருந்திருக்கு.
ஐயர் மலைக்கு முன்னாடி.
இந்த சிற்றரசர்னு சொல்லிட்டு இந்த மன்னன் இங்கே இருந்திருக்காரு. அக்ரஹாரம்லாம் இங்கே இருந்திருக்கு. ஆனால் இங்கே இன்னும் அதுக்கு முன்னாடி இருந்த கோவில் இன்னும் வரலாறு.
சரி, இது எப்படி ஒரு 1200 வருஷம் இருக்குங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம். அதுக்கு முன்னாடின்னா இது பழமை.
1000 அதான் 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்னால்
ஆமாம் ஆமாம்,
ஒரு எப்படி ஒரு 1700 வருஷம் பழமையான கோயில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
யார் இங்கே பிரதிஷ்டை பண்ணாங்க அந்த மாதிரிலாம் எதுவும் தெரியல.
ஆ, அக்ரஹாரம்லாம் இங்கே இருந்திருக்கு.
வச்சதா
இங்கே இருந்து தான் பூஜை பண்ணியிருக்காங்க.
ஊரே இருந்திருக்குங்க அப்போ.
அப்புறம் ஆமாம், குருக்கள் எல்லாமே இங்கே தான் இருந்திருக்கும். அப்புறம் அய்யர்மலை அங்கே வந்தோடனே எல்லாமே அங்கே போய்
ஷிஃப்ட் ஆகிட்டாங்க.
அந்த கோயிலுக்கு முன்னாலே இது இங்கே இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அது டெவலப் பண்ணாலும் இங்கே இருந்தவங்களாம் அங்கே போயிட்டாங்க.
எல்லாருமே அங்கே சிவபுரீஸ்வரர் பிரகன்நாயகி அவங்கெல்லாம்.
தியானம் பண்ணலாங்களா இங்கே?
ஆ.
சித்தி விநாயகர், கஜலட்சுமி.
நிறைய லிங்கத்தை அங்கே வந்து போட்டோங்களா? நம்ம இன்னும் முதல் நான் தம்பி
காணும் இடமெல்லாம் லிங்கம் தெரிகிறது, காலாலே பாவம் என்று அங்கப்பிரதட்சணமாய் சென்ற அண்ணாமலை சுவாமி. இந்த வரிகளை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. எங்கே பார்த்தாலும் சிவலிங்கம், எங்கே பார்த்தாலும் சிவன். கல்லுலேயும் சிவன், மண்ணுலேயும் சிவன், மரத்தில் சிவன், எங்கே பார்த்தாலும் சிவன். சண்டிகேஸ்வரர், சோழேஸ்வரர், சிவலிங்கம் சிவலிங்கம், எங்கே பார்த்தாலும் சிவலிங்கம். பெரிய நாயகி, 1000 வருடம் பழமையான கோயில். எல்லாமே நல்லா இருக்கு பார்க்குறதுக்குங்க.
அது ஏன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கல் மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் கீழே சும்மா நிற்க வச்சுருக்காங்க.
கீழே பாருங்கள், எந்த பூச்சியும் இல்லை, சும்மா அப்படி மேலே நிற்கிது, அவ்வளோதான்.
பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ
ஒரு அதே மாதிரி டாப்பில் பாருங்கள், அங்கேயும் எந்த பூச்சியும் இல்லை, சும்மா ஒன்று மேலே ஒன்று அப்படி வச்சுருக்காங்க.
ஒரே கல், எவ்வளோ பெரிய கல் பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த பூச்சுமே இல்லை. அதாவது கல்லை தூக்கி வச்சு அது மேலே அந்த நம்ம
குழந்தைங்க செங்கல் வச்சு விளையாடும் மாதிரி வச்சு விளையாண்டுருக்காங்க. அது அப்படியே நிற்கிது, 1500 வருஷமாக நிற்கிது.
1500 வருஷம் சும்மா நின்றுட்டு.
செங்கல் வச்சு விளாட்ற மாதிரி விளையாட வச்சு கட்டியிருக்காங்க. இன்னும் 1500 வருஷமாக நிற்கிது இந்த. ஆனால் இப்போ இந்த காலத்தில் சிமெண்ட் போட்டு கட்டினாலும் ரோடே பேத்துட்டு வந்துடுது. பார்த்துங்க, வெறும் கல் தான் சும்மா நிற்க வச்சுருக்காங்க. எல்லா கல்லுமே மண்டபமே கல்லால் தான் இருக்குது, சும்மா நிற்க வச்சுருக்காங்க.
தந்திரா
16 கல் மண்டபம்.
தந்திரா பாருங்க, எவ்வளோ ஆனந்த கூத்தாடுறோம், ஆனந்தமாக டான்ஸ் ஆடுறோம். ஆண்குறி லிங்கத்தை பார்த்தீங்களா? எல்லாத்தையும் கொண்டாடுறான் அவன். இந்த பெண்ணா பாருங்க, வாழ்க்கைன்னு ஒரு பாகமாக வச்சு எவனும் மனநிலை பாதிக்கப்படாத மாதிரி தந்திரா கொண்டாடி அவன் கணவன் மனைவி ஆனந்தமாக இருந்திருக்கிறாங்க.
16 கல் மண்டபம் இதுக்கு பேர்.
வணக்கம் ஆத்மாக்களே, நாங்கள் இப்போ கரூர் மாவட்டம் தொட்டியத்தில் அய்யர்மலை வந்தோம் இல்லையா? அய்யர்மலை பக்கத்தில் பாருங்கள், சிவாலயம் அப்படிங்கிற ஒரு ஆலயத்துக்கு வந்திருக்கோம். சிவபுரீஸ்வரரும் பெரியநாயகி அம்மன் இருக்கிறது. இது வந்து சாதாரணமான ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். ராஜராஜ சோழன் கட்டினது. ராஜராஜ சோழன் கட்டினது. கிபி பார்த்தீங்கன்னா 918, கிபி 918 கட்டப்பட்டது. ஒரு அற்புதமான ஆலயம். நல்ல எனர்ஜி இருக்குது. அப்போ மக்களே இங்கே தான் இருந்திருக்கிறாங்க. இங்கே தான் அக்ரஹாரம், இங்கே தான் மக்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்து இது நம்மளோட அய்யர்மலை வந்து அங்கே டெவலப் ஐயர்மலையோட யூடியூப் சேனல் பாருங்கள், அதை பற்றி ஹிஸ்ட்ரி அங்கே சொல்லியிருப்பேன். அந்த அய்யர்மலை ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் இங்கிருந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே குடிபெயர்ந்து போயிட்டாங்க. ஸோ குடிபெயர்ந்து போனனால அதுக்கு ஃபேமஸ் ஆகிடுச்சு. மக்கள்லாம் அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் அங்கே வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து பெருசாக ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து இங்கே யாரும் வரதில்லை, யாருக்கும் தெரியறதில்லை. பட் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட சிவாலயம் மிக பிரம்மாண்டமான ஆலயம். சரியான எனர்ஜி இருக்குது. தியானம் அற்புதமான இடம். ஸோ 1000 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில்கள் மட்டும் செல்கிறோம். இந்த கோயில்களை நம்ம தந்திரா பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். தந்திரானாவே இப்போ ஒரு நம்ம முகலாயர் படையெடுப்புக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா தந்திரானாவே என்னமோ ஒரு தீண்டத்தகாத விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பெண்களோட பரதா போகிறது மறைக்கிற இந்த மாதிரி சமாச்சாரங்களில். பட் நம்ம இதில் கோயில்களில் பாருங்கள், தந்திரா இல்லாத விஷயமே இருக்குது. சாமி ஆகட்டும், சித்தர்களாகட்டும், முனிவர்களாகட்டும், ஒவ்வொரு இதுலேயும் பாருங்கள் கொண்டாடி இருப்பாங்க. வாழ்க்கையை கொண்டாடி இருப்பாங்க. தந்திரா வழியாக சிற்றின் வழியாக பெரிய அடைஞ்சிருப்பாங்க. ஸோ பல அற்புதமான நுணுக்கங்கள் நினைஞ்சது. நீங்கள் வாழ்க்கை வச்சுட்டா சந்தோஷமான வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை வாழணும்னு நினச்சிங்கன்னா தந்திரா கற்றுக்குங்க. ஸோ இந்த கோயில்களில் கோபுரங்களில் பாருங்கள், 16 மண்டபத்தில் பாருங்கள், எல்லா விஷயத்துலையும் பல ரகசியங்களை சிற்பங்களாக செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரகசியங்களில் உள்ள பீடகத்தை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை ஆனந்தமாக இருங்க. வாங்க தியானம் பண்ண போகலாம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?